எங்கேருந்து?
மொபைல் ஷோரூம்லேருந்து கால் பண்ணிக்கிறோம் சார்.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
சார், நீங்கள் யூஸ் பண்ணுற நம்பருக்கு 4G Android mobile ஒன்று ஆஃபரில் செலக்ட் ஆகிருக்கு.
சரி.
நீங்கள் என்ன மாவட்டம்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
நானாம்மா?
ஆ, நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக் சார்?
நான் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்கு.
திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்குங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகேங்க சார்.
ஆ.
உங்களுக்கு திருவள்ளூருங்களா?
ஆமாம், திருவள்ளூர்.
ஒரு நிமிஷம் சார், கேட்குறேன் சார், ஒரு நிமிஷம் இருங்க.
எப்படி? Hello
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 hello hello.
hello.
ஆ சொல்லுங்கள்.
ஆ சார், திருவள்ளூருக்கு next week sir. Sorry sir.
திருவள்ளூருக்கு
Next week sir offer வந்தோடனே நானே ஃபோன் பண்ணுறேன் சார்.
இது திருவள்ளூர் இல்லைம்மா, திருநெல்வேலி.
ஆ. திருநெல்வேலிங்களா?
ஆமாம்மா,
அப்படி தெளிவாக சொன்னாதான் சார்.
திருநெல்வேலின்னு தான் சொன்னேன். நீங்கள் தான் திருவள்ளூரா? நீ
சரி சரி, ஓகே சார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா
இங்கே வந்திருக்கு, திருநெல்வேலிக்கு வந்திருக்கீங்களா?
இல்லை இல்லை சார், ஆஃபரில் மொபைல் விழுந்திருக்கு சரிங்களா உங்களுக்கு?
வரல. சரி சரி சரி, ஆஃபரில் விழுந்திருக்கோ.
ஆ, டச் ஃபோன் வாங்குற ஐடியாவில் இருக்கிறீங்களா சார்?
என்ன ஃபோனுமா?
Vivo sir, Vivo Z1 Pro இருக்குது சரிங்களா? டச் ஃபோன் மொபைலோட மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா 9,000 ரூபாய் சார்.
ஆமாம், சரி சரி சரி.
ஆஃபரில் செலக்ட் ஆகிருந்தாலும் உங்களுக்கு 2,500 ரூபாய் கொடுத்துருக்காங்க சார். ஓகேங்களா?
எம்மாடி. ஆ
கட்ட வேண்டியது அவ்வளோதான். நீங்கள் 2,500 ரூபா தான் கட்ட வேண்டியதாக வரும்.
சரி.
எக்ஸ்ட்ராலாம் பே பண்ண வேண்டாம். முன் பணம்லாம் நீங்கள் எதுவும் கட்ட வேண்டாம் சார்.
ம்
2,500 ரூபாய் கட்டிட்டு வாங்கிக்கலாம்.
ம்
கேஷ் ஆன் டெலிவரி சார். அது கூட ஒரு 3G power pack ஒன்று வரும்.
ம்
ஒரு ஜியோ சிம் ஒன்று ஃப்ரீயாக வரும் சார்.
ம்
Warranty card, service card, bill card முதல் கொண்டு தான் சார் பேக்கிங் ஆகும் சார். ஓகேங்களா?
ம் சரி.
உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் மட்டுமே உங்கள் நேமு அட்ரஸ் சொல்லி நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஏரியா போஸ்ட் ஆஃபீஸ் வரும்.
ம்
போஸ்ட் ஆஃபீஸ் வந்த அப்புறம் நீங்கள் 2,500 ரூபாய் கட்டிட்டு வாங்கிக்கோங்களா. கேஷ் ஆன் டெலிவரி சார். ஓகேங்களா?
ஒரு 2000 செல்லை பார்த்த பிறகு ரூபா கொடுத்தா போதும்.
2,000 ரூபாய் இல்லை சார், 2,500.
அதான் 2500 செல்லு கையில் கிடச்ச பிறகு கொடுத்தா போதுமோ?
ஆமாங்க சார். போஸ்ட் ஆஃபீஸில் வந்த அப்புறம் அமௌண்ட்டு கட்டினா கையில் உங்கள் கையில் மொபைல் பார்சல் கொடுத்துருவாங்க.
ஆ,
சரிங்களா
அது உள்ள மொபைல் இருக்கா? வெறும் செங்கல் கிங்கல் வச்சு அனுப்பிடக்கூடாதுல்ல நீங்கள்?
சார்? நாங்களாம் செங்கல்லாம் வச்சு அனுப்ப மாட்டோம் சார்.
ஆ,
அப்படி நீங்கள் பார்சல் வாங்க போகும்போது எனக்கு கால் பண்ணுங்கள். நான் லைனில் இருக்கிறேன். நான் லைனில் இருக்கும்போதே அமௌண்ட் போட்டு வாங்குங்க. சரிங்களா
நீங்கள் ஃபோன் எடுக்க முடியாது பிறகு.
நாங்கள் ஃபோனெல்லாம் எடுக்காமலாம் இருக்க மாட்டோம். எங்களுக்கு பர்சனல் நம்பர் கூட தரோம் சார், ஓகேங்களா?
அப்படியா?
ஆமாங்க சார். கன்ஃபார்மாக வாங்கிக்கிங்களா
பயமாக இருக்கலாமா? இப்போ இந்த காலத்தில் 2500 ரூபா கொடுத்த பிறகு உள்ள ஆவாத செல்லை வச்சு அனுப்பிடலாம். நான் அனுப்பிச்சியா?
சார்? வாங்குற நம்பிக்கை இருக்குங்களா இல்லைங்களா சார்?
நம்பிக்கை இருக்குது. 2000 10,000 செல்ல 2500 தந்தால் யார் தான் வேண்டாம்பா? எல்லாரும் வேணாம்னு தான் சொல்லுவாங்க.
அதனால எல்லாருக்குமே கிடையாது, உங்களுக்கு தான் செலக்ட் ஆயிருக்கு. அதனால உங்களுக்கு கொடுக்குறோம், சரிங்களா?
அப்படியா? என்ன செலக்ட் ஆயிருக்குது? எப்படி நம்பர் செலக்ட் ஆயிடுச்சு?
அதுதான் நெட்ஒர்க் மூலிமா உங்கள் நம்பர் செலக்ட் ஆயிருக்கு சார், ஓகேங்களா?
அப்படியா?
ஆமாங்க சார்.
சரி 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 சரி, அனுப்பி விடுங்களேன், அவ்வளோதானே?
ஓகேங்க சார். ஓகே சார், கன்ஃபார்மாக வாங்கிட்டுனா உங்கள் பேர் அட்ரஸ் சொல்கிறீங்களா? உங்கள் பேர் சொல்கிறீங்களா?
என் பேரா?
ஆ, கன்ஃபார்மாக வாங்கிக்குங்களா சார்?
ம், சரி சரி.
ஓகே சார், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
முனியப்பன்.
ஒரு நிமிஷம் இருங்க சார். முனியப்பனுங்களா?
ஆ, முனியப்பன் முனியப்பன்.
முனியப்பன். அப்பா பேர் சொல்லுங்கள்.
அப்பா பேரா? ஹலோ.
ஹலோ.
ஆ, சொல்லுங்கம்மா.
சார், உங்கள் பேர் என்ன?
முனியப்பன் முனியப்பன்.
உங்கள் பேர் முனியப்பன். அப்பா பேர்?
அப்பா பேரா?
ம்.
வெள்ளையப்பன்.
புரியலைங்க சார்.
வெள்ளையப்பன் வெள்ளையப்பன்.
வெள்ளையப்பங்களா?
ம்.
வீட்டு டோர் நம்பர் சொல்லுங்கள் சார்.
வீட்டு நம்பரா?
ம்.
52.
52.
ஆ.
தெரு பேர் சார்?
தெரு பேரா?
ம்.
நாடார் தெரு.
நாடார் தெருவுங்களா?
ஆமாம், நாடார் தெரு.
உங்கள் ஊர் பேர் சார்?
கச்சப்புளி.
என்னங்க?
கச்சப்புளி கச்சப்புளி ஊர் பேர்.
கச்சப்புளிங்களா?
ஆ, கச்சப்புளி. ஆ, க இச்ச இப்புளி, கச்சப்புளி.
கச்சப்புளிக்கு போஸ்ட் எங்கே சார் வரும்?
கச்சப்புளிக்கு போஸ்ட் வந்து அந்த ஊர் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கிற இடமா?
ம்.
வர்க்கலை வர்க்கலை.
வர்க்கலை.
வர்க்கலை போஸ்ட்டு. ஆ,
வர்க்கலை போஸ்ட்டுங்களா?
ஆமாம் ஆமாம், வர்க்கலை போஸ்ட்டு, கச்சப்புளி கிராமம்.
வர்க்கலை போஸ்ட்டு, கச்சப்புளி ஊர்.
கச்சப்புளி ஊர். ஆமாம்.
தாலுக்கா எங்கே வரும் சார்?
தாலுகாவா?
ம்.
நாங்குநேரி.
என்னங்க?
நாங்குநேரி தாலுகா.
நாங்குநேரிங்களா?
ஆ, நாங்குநேரி தாலுகா.
நாங்குநேரி தாலுக்கா, மாவட்டம் சார்?
திருநெல்வேலி.
பின்கோட் நம்பர் சொல்லுங்கள்.
பின்கோடு நம்பரா?
ம்.
627
62.
7 888.
ம். 888. ஓகேங்க சார். என்ன மொபைல் புக் பண்ணுறீங்க?
ஏதாவது ஒன்று தாங்கம்மா, நீங்கள் தரது வாங்கிக்கிறதேன், அவ்வளோதானே.
உங்களுக்கு எது சார் பிடிச்சிருக்கு? என்ன மொபைல் புக் பண்ணுறீங்க? விவோங்களா ரெட்மிங்களா?
எனக்கு கம்பெனி பேரெலாம் தெரியாதே எனக்கு.
ஆ, என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
நானாம்மா?
ம்.
நான் நமக்கு ஒரு 4 பன்னி கிடக்கு, ஒரு 4 ஆட்டுக்குட்டி கிடக்கு, அதான் மேய்ப்பேன். என்னம்மா பன்னி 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 மேய்க்கிறவங்களுக்கு தர முடியலோ?
சரிங்க சார். என்ன மொபைல் என்ன மொபைல் புக் பண்ணுறீங்க? என்னங்க சார்?
பன்னி மேய்க்கிறவங்களுக்குலாம் தர முடியலோ? சத்தமே இல்லை.
இல்லை, நீங்கள் காமெடி பண்ணுறீங்களோ அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
ஆமாம், பன்னி மேய்க்கன்னு சொன்னால் உங்களுக்கு காமெடியாக தானே தெரியும். நான் இன்ஜினியராக இருக்கேன்னா நீங்கள் சந்தோஷமாக பேசுவீங்க.
இல்லை சார்.
பன்னி மேய்க்கணுன்னு காமெடியாக தான் தெரியும் உங்களுக்கு. யார்கிட்ட சொல்ல?
நான் அப்படி சொல்ல வரல சார்.
ஆ.
நீங்கள் உண்மையிலே சீரியஸாக பேசுகிறீங்களா இல்லை விளையாட்டாக பேசுகிறீங்களான்னு யோசிக்கிறேன். ஓகேங்களா?
ஐயோ, எனக்கு விளையாட்டா இருக்குமா பேச போகிறேன்.
எந்த வேலை?
நானாம்மா ஃபோன் போட்டேன், நீங்கள் தானம்மா ஃபோன் போட்டேன்.
ஆ,
நான் ஃபோன் போட்டால் விளையாட்டுக்கு பேசுவேங்களாம்.
சரிங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ பேசிகிட்டு இருக்கிற நம்பர் இல்லாமல் வேறு நம்பர் ஏதாவது யூஸ் பண்ணுறீங்களா?
ஆமாம்.
சொல்லுங்கள், வேறு நம்பர் யூஸ் பண்ணுறீங்களே அந்த நம்பர் சொல்லுங்கள்.
70.
என்னங்க?
70.
70.
100.
100.
98.
இப்போ அதுதானே சார் பேசிட்டு இருக்கீங்க? 98 இல்லை 99, அதுதான் பேசிட்டு இருக்கீங்க. வேறு நம்பரு.
ஆ ஆ ம்.
70 100 இந்த நம்பர் இல்லாமல் வேறு நம்பர் ஏதாவது யூஸ் பண்ணுறீங்களான்னு கேட்குறேன்.
இல்லைம்மா, வேறு ஒன்றும் இல்லை. இது எப்பமாவது தான் பைசா போடுவேன், என்னைக்காவது போடுவேன், என்னைக்காவது எடுப்பேன்.
ஓ சரிங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க. என்ன மொபைல்?
ஹலோ.
ஆ சொல்லுங்கம்மா.
ஆ சார், உங்களுக்கு விவோ தான் சார் வேணுமா? விவோங்களா?
எனக்கு அந்த கம்பெனிலாம் தெரியாதும்மா. விவோ விவோ.
அதான் சார், அதுதான் விவோ தான் sir. Touch phone sir, 4G.
சரி சரி. ம், 4Gன்னா அது எந்த படம்லாம் பார்க்கலாமா?
4G ஓகேங்களா?
இந்த வீடியோ எல்லாம் பார்க்கலாமா?
ஆ, படம் எல்லாமே, படம் வீடியோ எல்லாமே வரும் சார்.
ஆ அப்படிதாங்கம்மா.
ஓகேங்களா?
இந்த அதான் ரொம்ப நாள் ஆசை.
ஆ சரி ஓகே சார், உங்களுக்கு விவோ அனுப்பலாங்களா?
சரிங்களா? ஆ அனுப்புங்கம்மா, அனுப்புங்க.
Vivo Z1 Pro. Colour சொல்லுங்கள் சார். ப்ளூ பிளாக் இருக்குது, என்ன கலர் வேணும் சார்?
எதையா ஒன்று தாங்கம்மா அக்கா, எனக்கு என்னம்மா தெரியும். நீ எது இருந்தாலும் அண்ணன் நல்லா வச்சு பார்க்கலாம் முறையில் என்ன.
சரி ஓகே சார். அதான் சார், ப்ளூ கலர் வேணுங்களா இல்லை பிளாக் வேணுங்களா சார்? நீங்கள் சொல்லுங்கள் சார்.
இப்போ கருப்பு தான் கொஞ்சம் கலையாக இருக்கும், கருப்பு போடுங்களேன்.
கருப்புங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே சார், கருப்பே அனுப்பிச்சிடலாம்.
நீங்கள் என்ன செல்லு வச்சுருக்கீங்க எல்லாரும்?
ஓகே சார். என்னங்க சார்?
நீங்களாம் என்ன செல்லு யூஸ் பண்ணுறீங்க?
நாங்களும் கருப்பு தான் சார் யூஸ்
ஆ சரி சரி, அப்போ அதே கருப்பே அனுப்புங்க என்ன.
சார் ஓகே சார், நாளைக்கு கால் அட்டன் பண்ணும்போது ஓகே பண்ணிக்கிறீங்களா?
ஆ, சரிம்மா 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 சரிம்மா.
சரி. சரி கன்ஃபார்முங்களா?
என்னம்மா?
கன்ஃபார்முங்களா சார்? அமிச்சா வாங்கிக்கிங்களா 2500 ரூபாய் கட்டிட்டு?
ஆ வாங்கிடுறேம்மா, வாங்கிடுறேன். உங்களுக்கு ஒரு அல்வானாலும் உங்களுக்கு நீங்கள் நல்ல செல்லு அனுப்புங்க, உங்களுக்கு அண்ணன் திருநெல்வேலியிலேருந்து அல்வா வாங்கி அனுப்புறேன், அவ்வளோதானே?
ஆ ஓகே ஆ கண்டிப்பாக சார், நல்ல செல்லு தான் சார் அனுப்புகிறேன், சரிங்களா?
ஆ என்ன சரிம்மா, சரி சரி சரி.
ஆ சரி ஓகே சார், thank you.
O ah.